யார் புரியவில்லையோ அல்லது அல்லாஹவின் விதியை யார் ஏற்றுக்கொள்ளவில்லை இந்த உலகத்தில் பலரை பார்க்கலாம் எனக்கெல்லாம் இந்த உலகத்தில் வாழவே விருப்பில்லை என்று சொல்லுவார்கள் எனக்கு அல்லாஹ ஏன் இப்படி நாடுகிறான் என்று சொல்லுவார்கள் எனக்கு இந்த உலகத்திலே இப்படித்தான் முசீபத் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது ஏன் அல்லாஹ் இப்படி செய்கிறான் என்று அல்லாஹுவை கோபிப்பார்கள் எனக்கு மட்டும் ஏன் எனக்கு மட்டும் எப்படி இது நடக்கிறது என்று சிந்திப்பார்கள் அவர்களுக்கு எல்லாம் மார்க்கம் சொல்ல வேண்டியது அல்லாஹவை தவிர வேறு யாராவது ரம்பு இருந்தால் தேடிக்கொள்ளுங்கள் அல்லாஹவை தவிர வேறு யாராவது ரம்பு இருந்தால் இந்த பூமியில் தேடிக் கொள்ளுங்கள் அல்லாஹுடைய பூமி அல்லாத வேறு பூமியில் வாழ முடியும் என்றால் வாழ்ந்து கொள்ளுங்கள் அல்லாஹுடைய உணவு அல்லாத வேறு உணவை உங்களால் சம்பாதித்து சாப்பிட முடியும் என்றால் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் யார் பூமியில் வாழ்கிறீர்கள் அல்லாஹ் பூமியில் யார் உணவை சாப்பிடுகிறீர்கள் அல்லாஹ் கொடுக்கின்ற உணவை யார் மானத்தை அருந்துகிறீர்கள் அல்லாஹ் கொடுக்கின்ற வருமானத்தை சாப்பிடுகிறீர்கள் அல்லாஹ் கொடுக்கின்ற வருமானத்தை அல்லாஹ் உணவில் அல்லாஹ் பூமியில் வாழ்ந்து கொண்டு அல்லாஹ் கொடுக்கின்ற உணவை சாப்பிட்டுக் கொண்டு அல்லாஹ் கொடுக்கின்ற தண்ணீரை அறிந்து கொண்டு அல்லாஹ் கொடுக்கின்ற கதரை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியாது அல்லாவின் புறத்தில் இருந்துதான் வருகிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறாய் ஆனால் அல்லாஹ் கொடுக்கின்ற கதரில் மட்டும் முரண்படுகிறாய் என்றால் பூமியை விட்டுவிடு முரண்பட்டு விடு உணவிலும் முரண்பட்டு விடு தண்ணீரிலும் முரண்பட்டு விடு உனக்கு ஏதாவது அல்லா அல்லா அல்லாத வேறு கடவுள்கள் உனக்கு தயாரித்த பூமி இருந்தால் அங்கே வா கதரை ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு முஸ்லிம் இருக்க முடியாது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் அல்லாஹ் எனக்கு கொடுக்கின்றது சோதிக்கிறான் என்பதை ஏற்றுக் கொண்டவன் தான் அல்லாஹ் இந்த பூமியில் எல்லா விஷயங்களையும் படைத்திருக்கிறான் கதறிக்கொண்டான் அல்லாஹு இந்த அல்மனார் சென்டரிலே இந்த இடத்திலே உட்கார்ந்து நான் பாடம் கற்பிக்க வேண்டும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அல்லாஹ் கதரில் பதிவு செய்திருக்கிறார் அல்லாஹ் அல்லாஹ் பதிவு செய்ததால்தான் இங்கே நீங்கள் அல்லாஹ் பதிவு செய்ததால்தான் இங்கே அல்லாஹ் கதரில் அதை பதிவு செய்யவில்லை என்றால் அது ஒருபோதும் போதும் இந்த பூமையில் நடைபெறார் இஹம்துல்ல அல்லாஹ் என் உடைய சபையில் இருப்பதற்கு அல்லா என்னுடைய விதியை பதிந்திருக்கிறார் அஹம்துல்லல்லாஹ் எண்ணையத்திற்குரியவர்களே இந்த பூமியில் என்ன நடந்தாலும் சரி என்ன நடக்கவில்லை என்றாலும் சரி அது கதருடைய அறிவில்லாமல் நடக்காது உமா தஸ்புத்தும்மி ஒரக்கத்தின் இல்லா யழமுகா இந்த பூமியில் ஒரு மரத்தில் இருந்து ஒரு இலை கூட கீழே விழ முடியாது யாரும் நான் யாருன்னு அறிவில்லா லாபு அக்பார் லாபு அக்பார் எவ்வளவு மரங்கள் எவ்வளவு காடுகள் எவ்வளவு பறந்து விரிந்த இந்த பூமியின் இந்த பூமியின் நிலப்பரப்பில் ஒரு மரத்தில் இருந்து விழுவதாக இருந்தாலும் நடப்பது அல்லாவிற்கு தெரியாதா யமனில் நடப்பது அல்லாவிற்கு தெரியாதா அல்லது அது போன்ற முஸ்லிம் நாடுகளில் நடப்பது அல்லாவிற்கு தெரியாதா அந்த முசீபத்துகள் அந்த சோதனைகளை எல்லாம் அல்ல அறியாமல் தான் இருக்கிறாரா எங்கே நடக்கிறது எங்கே முஸ்லிம்களுக்கு நன்மை எங்கே முஸ்லிம்களுக்கு தீமை எந்த இடத்திலே குழந்தைகள் கொலை செய்யப்படுகிறது எந்த இடத்திலே பெண்கள் சூறையாடப்படுகிறார்கள் என்ற ஞானம் எல்லாம் எமக்கு தெரிகிறது அல்லாவிற்கு தெரியாமல் இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோமா அல்லாஹ் அதை பார்க்காமல் இருக்கிறான் என்பதை எண்ணிக்கொண்டிருக்கிறோமா

அல்லது உங்களுக்கு நடக்கக்கூடிய சோதனைகளோ அது அல்லாஹ்வுடைய கிதாபில் அது நடப்பதற்கு முன்னால் இல்லாமல் இல்லை சுப்ஹானல்லாஹ் என்ன சொல்கிறான் இந்த பூமியில் நடக்கக்கூடிய முசீபத்துகளோ அல்லது உங்களுக்கு ஏற்படக்கூடிய முசீபத்துகளோ அல்லாஹ்வுடைய கிதாப் அதில் இருக்கிறது எப்போது இருக்கிறது அந்த அந்த விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு முன்னாலேயே அல்லாஹ் அதை பதிந்து பதிந்து இருக்கிறான் அல்லாஹ்வுக்கு மிக எளி سهل. சருமமானது கிடையாது. நடந்ததற்கு பிறகுதான் அல்லாஹ் அறிய வேண்டும் என்பது கிடையாது. அதை நடப்பதற்கு முன்னாலும் முன்னாலுமлла என்ன நடக்க போகிற நடக்க போவது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுவதுமாக அறிந்திருக்கிறார். நினைய்த்து அதனால் கதருடைய பாடம்த்தில் நாம் பார்க்க இருக்கின்ற முதல் அடிப்படை என்னவென்றால் உஜூபுல் ஈமானி பில் கதரி خيره நன்மை தீவை எதுவாக இருந்தாலும் அல்லாகவின் புறத்திலிருந்துதான் அது வருகிறது என்பதை ஒரு முஸ்லிம் ஒரு முக்மின்ன அவள் ஜமாயத்தை சார்ந்தவன் நம்பிக்கை கொள்ளுவான் அடிப்படைகளில் ஒன்று அது இல்லாமல் ஈமான் கிடையாது இரண்டாவது அடிப்படை என நம்பிக்கையில் அதை பின்பற்றிய மார்க்க அறிஞர்கள் என்னுடைய முன்னால் சென்ற அறிஞர்களுடைய புரிதல்களை கொண்டு கதர் எப்படி புரிய வேண்டும் குரான் சொன்ன சொன்ன விதத்தில் எம்முடைய முன்னால் சென்ற அறிஞர்கள் அதை புரிந்த விதத்தில் கதரை நம்பிக்கை கொள்ள வேண்டும் மூன்றாவது என்ன அதை பற்றி சிந்திப்பதோ அதை ஆராய்வதோ வெறுத்து அதை ஆராய்வதை விட்டும் அதை சிந்திப்பதை விட்டும் விலகி முழுமையான கதரை அப்படியே இமான் கொள்வது கதர் நான்கு தர்த்தீபுகள் அதற்கு இருக்கிறது முதல் தர்த்தீப் என்ன அல் மருத்துவத்தில் ஊலா மருத்துவத்தில் ஐ கல்வி யாருடைய கல்வி அதனுடைய விஷயத்தில் அல்லாஹின் கல்வி எப்படி அல்லாஹ் ஆலமீன் இந்த பூமியில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் அறிந்தவனாக இருந்தான் அறிந்தவனாக இருக்கின்றான் அறிந்தவனாக இருப்பார் புரியுதா அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த பூமியில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் அறிந்தவனாகத்தான் இருந்தான் அறிந்தவனாகத்தான் இருக்கின்றான் அறிந்தவனாகத்தான் அல்லாஹ் இருப்பான் ஒரு செயல் நடந்ததற்கு தான் அல்லாவிற்கு தெரியும் என்பது பாஸ்திலான வழிகள் இப்படி உமர் அவர்களை பார்த்து என்ன சொன்னார்கள் அவர்கள் என்னை விட்டு தூரமாகட்டும் அவர்களை விட்டு நானும் தூரமாக கதருடைய விஷயத்தில் கொள்ள வேண்டிய நம்பிக்கை முதலாவது கதருடைய படித்தரத்தில் முதலாவது அல்லாஹுடைய அறிந்திருக்கிறான் இந்த பூமியில் ஒரு மனிதன் எப்போது பிறப்பான் பிறப்பதற்கு முன் அல்லாவிற்கு தெரியும் எவ்வளவு காலம் வாழ்வான் அல்லாவிற்கு தெரியும் அவனுடைய ரிஸ்க் எவ்வளவு அல்லாவிற்கு தெரியும் அவன் எப்போது மரணிப்பான் அல்லாவிற்கு தெரியும் அவன் கபருடைய வேதனை அவனுக்கு உண்டா இல்லையா அல்லாவிற்கு தெரியும் மருமையுடைய விசாரணை அவனுக்கு எப்படி இருக்கும் அல்லாஹிற்கு தெரியும் அவனுக்கு சொக்கமா நரகமா அல்லாஹிற்கு தெரியும் மறுமையில் விசாரித்ததற்குப் பிறகுதான் அல்லாஹ் சொர்க்கமா நரகமா என்று முடிவெடுப்பார் கிடையாது ஒரு மனிதன் இந்த பூமியில் படைப்பதற்கு முன்னால் அந்த அயல்முல் அஸ் இந்த ஐமுக்குப் பெயர் அந்த அயல்முல் அஸ் நிரந்தரமான ஐ காலம் சொல்ல முடியாது அல்லாஹிற்கு காலம் உண்டா ஹுவல் அவ்வல் அவ்வல் அவன் தான் முதலாமவன் அவன் தான் இறுதியானவன் அவனுக்கு முன்னாலும் யாரும் கிடையாது அவனுக்கு பின்னாலும் யாரும் கிடையாது அப்ப அவனுடைய கல்விக்கு முன்னாலும் கல்வி கிடையாது அவனுக்கு பின்னாலும் கல்வி கிடையாது எதுவும் அவனுக்கு புதிதாக அறிய போவது கிடையாது அல்லாஹ் இதை இதுவெல்லாம் தெரிந்ததற்கு பிறகு அல்லாஹ் இதை அறிவான் கிடையாது இந்த பூமியில் நடந்ததற்கு பிறகு அல்ல இதை அறிவான் கிடையாது இந்த பூமியில் எத்துணை படைப்புகளை படைத்தாலும் எத்துணை மலக்குகளை படைத்தாலும் எத்துணை ஜின்களை படைத்தாலும் எத்துணை ஜீவராசிகளை படைத்தாலும் அந்த ஜீவராசிகள் என்ன செய்யும் என்ன செய்ய இருக்கிறது என்ன முடிவு அமையும் அது எங்கே செல்லும் எப்போது மரணிக்கும் எப்போது அது வாழும் என்ற முழு ஞானத்தையும் அல்லாஹு ரம்புல அளவில் இந்த படைப்புகளை படைப்பதற்கு முன்னால் அல்லாவிற்கு எப்படி ஆரம்பம் இல்லையோ அது போன்று இந்த ஆரம்பம் கிடையாது யோசித்து அழிமை யோசித்து பாருங்கள் அல்லாஹருடைய தூதர் அல்லாஹ் சொன்னார்கள் இந்த அழிமை இப்படித்தான் புரிய வேண்டும் என்று முதலாவது படித்தான் அல்லாஹ் அறிகின்றான் அல்லாஹ் அறிந்திருக்கின்றனர்

ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அல்லாஹ் அபுல் அலவின் படைப்பிடங்களை படைப்பதற்கு முன்னால் கதரை அல்லாஹ் எழுதிவிட்டார் இப்படி எழுதினான் அஹமது அபுதா திருமதி போன்ற கிரந்தங்களில் சகைகாடு அறிவிப்பாக பதிவு செய்யப்படுகிறது திறந்த அல்லாஹ் வழங்குவில் கூறுவதாக முதலாவது அல்லாஹ் படைத்த படைப்பு இந்த பூமியில்

அப்ப அல்லாஹுடைய அழிவிற்கு கால அவகாசம் கிடையாது ஏன் அது அல்லாஹோடு இணைந்தது அல்லஹாவிற்கு எப்படி ஆரம்பம் இல்லையோ அது போன்று அல்லாஹுடைய ஐம்பிற்கும் ஆரம்பம் கிடையாது முடிவும் கிடையாது மூன்றாவது என்ன மூன்றாவது கதனுடைய அல் அல்வசிய நாட்டம் அல்லாஹுடைய நாட்டம் அல்லாஹ் அறிந்ததை அல்லாஹ் எழுதியதை அல்லாஹ் நாடுவார் அந்த காலம் வரும்பொழுது அல்லாஹ் நாடுவான் அல்லாஹ் நாடியது அந்த காலம் வந்தவுடன் நடக்கும் அல்லாஹ் நாடியதை அப்போது அறிந்துதான் அல்லாஹ் நாடினான் என்று கிடையாது அல்லாஹ் அல்லாஹ் அறிந்ததை நாடியதை அப்போது அல்லாஹ் அறிந்துதான் நாடுகிறான் என்பது கிடையாது அல்லாஹ் அதை முன்னால் அறிந்திருக்கிறான் அல்லாஹ் அதை எழுதியிருக்கிறான் எழுதியதை அல்லாஹ் நாடும் பொழுது அல்லாஹ் நாடுவான் அல்லாஹ் நாடும் பொழுது அல்லாஹ் நாடுவான் அந்த நாட்டையும் அல்லாஹ் ாதிந்து அந்த நாட்டையும் அல்லாஹ் அறிந்திருப்பான் புரிதா புரிதா கதறளுடைய விஷயம் அந்த நாட்டையும் அல்லாஹ் ாதிந்து அந்த நாட்டையும் அல்லாஹ் அறிந்திருப்பான் ஆனால் அல்லாஹ் விரும்புகின்ற பொழுது அல்லாஹ் அதை நாடுவான் குலில்லாஹும்ம மாலிகல் முல்க் துக் தில் மன் தஷா வத்ன்ஸுல் முல்க் மின் மன் தஷா கொடுப்பான் இறக்குவான் அல்லாஹ் ஏன் இவரை ஆட்சியில் வைத்தான் கேள்வி கேட்க கூட அல்லாஹ் ஏன் இவரை ஆட்சியில் வைத்தான் காரணங்கள் ஏதாவது இருக்கிறதா தேடலாம் என்ன காரணங்களை தேடலாம் என்னுடைய பாவத்தால் ஏதாவது நடந்திருக்கிறதா என்ன தேடலாம் ஆனால் அல்லாஹ் ஏடி வரை ஆட்சியில் வைத்தான் கேட்க கூடாது அல்லாஹ் ஏடி வரைக்கு ஆட்சியை கொடுக்கவில்லை கேட்க கூடாது ஏன் அது அல்லாஹ்வுடைய நாட்டம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தை நாங்கள் புரிந்தே கொள்வோம் அல்லாஹ் எங்களுக்கு அதில் ஹைரை வைத்திருப்பார் இந்த மூமின்களுடைய பண்பு அது எப்படி கேட்க கூடாதுன்னு கேட்க கூடாது அதாங்க தப்பு சைத்தான் என்ன சொல்லுவா நீ கேளு ஏன் அல்லாஹ் உனக்கு ஆட்சியை கொடுத்தா நீ கேளுமா கேட்டாத நாங்க இருக்க ஈமானுடைய முடிவு இப்ப எப்படி அல்லாஹ் ஆட்சியை கொடுக்கிறான் அல்லாஹ்வுடைய நாட்டம் கொடுக்கிறான் காரணங்கள பாவங்களாக இருக்கலாம் அநீதமான ஆட்சியாளர்கள் வந்தால் ஆனால் நாட்டம் எதுவும் இந்த பூமியில் நாட்டம் இல்லாமல் உங்களை அழிக்கக்கூடிய ஒரு எதிரியை அல்லா ஆட்சியில் அமர்த்தினாலும் கேள்வி கேட்கக்கூடாது கேள்வி என்று கேட்கக்கூடாது பாதுகாவது எல்லா ஏன் அமைத்தாய் என்று அல்லாவிடத்தில் கேட்கக்கூடாது குல் இல்லாஹும்ம மாலிகல் முல்க தத்தில் முல்கா மின் தஷா வத்ன்ஸிஉல் முல்கா மின் மின் தஷா வதுபில்லு மின் தஷா வதுஅஸ்ஸு வதுஅஸ் மின் தஷா வதுபில்லு மின் தஷா நாடியவர்களுக்க இலவை கொடுப்பான் நாடியவர்களை கண்ணியப்படுத்துவார் நന്മகள் எல்லாம் அவன் கரத்தில் தான் இருக்கிறது அல்லாஹ் அனைத்தையும் அறியக்கூடியவனாக அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவனாக அல்லாஹ் இருக்கிறான் நான்காவது அல்லாஹ் நாடியதை அல்லாஹ் படைப்பான் அல்லாஹ் அல்லாஹ் மதும் அல்லாஹுதான் உங்களை படைக்கிறான் உங்களுடைய செயல்களையும் அல்லாஹுதான் படைக்கிறான் வழிகட்ட மக்கள் என்ன சொன்னார்கள் அல்லாஹ் உங்களை படைக்கிறான் செயலை நீங்கள் படைக்கிறீர்கள் கிடையாது கிடையாது ஒரு நீ தொழுகிறாய் அந்த தொழுகைக்கு உன்னுடைய செயலை படைத்தவன் அல்லாஹ் நீ தொழ வேண்டும் என்ற ஆசை உருவாக்கியவன் யார் அல்லாஹ் நீ ஒரு ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கிய நீயாக நாடி ஒன்றை உருவாக்க முடியாது நீயாக நாடி ஒன்றை உருவாக்க முடியாது அது படைப்பாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் செயலையும் அல்லாஹுடைய மார்க்கத்தில் அல்லாஹ் தான் படைக்கிறான் நாட்டத்தையும் அல்லாக தான் படைக்கிறான் அந்த மனிதன் செய்யக்கூடிய செயலையும் அல்லாஹான் படைக்கிறான் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை மட்டும் அவன் கருத்தில் கொடுத்திருக்கிறான் கொஞ்சம் புரியுது கொஞ்சம் புரியுது அல்லாக தான் படைக்கிறான் ஏன் அவன் நாடாவல் படைக்க முடியாது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அவன் செய்ய முடியாது அவன் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை நாம் வழிகளை காட்டுகிறோம் அவரை நன்றியாளர்களாக மாற்றுகிறோம் என்று சொல்லவில்லை அது நன்றி செலுத்துபவர்களும் இருக்கிறார்கள் மாறு செய்பவர்களும் இருக்கிறார்கள் புரிதா இல்லையா அந்த புரிய படைத்தவடி அல்ல நன்றி செலுத்தும் இருக்கிறார்கள் மாறு மாறு இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் செய்ய வைத்தேன் என்று சொல்லவில்லை என்ன இம்மா இம்மா கபூரா அதை நன்றி மறுப்பவர்களும் இருக்கிறார்கள் படைப்பது தேர்ந்தெடுப்பது மனிதன் தேர்ந்தெடுப்பது என்றால் நன்மையின் பாதையை தேர்ந்தெடுப்பதோ தீமையின் பாதையை தேர்ந்தெடுப்பதோ மனிதன் அதில் வழி அதை படைப்பவன் சைத்தானை படைத்தவர்கள் சைத்தான் தன் செயலை படைக்க முடியுமா அப்படி நம்பிக்கை கொள்ளலாமா நம்ம சைத்தான் அவன் அவனுடைய நாட்டத்தை கொண்டு சக்தியை கொண்டுதான் வழி கெடுக்கிறான் சொல்ல முடியுமா சொல்ல முடியுமா முடியாது செய்தானுடைய செயலை படைத்தவனும் அல்லாஹ் தான் ஆனால் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை கொடுத்திருக்கிறான் அவனுக்கென்று ஒரு தனி வாய்ப்பையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் நன்மையின் பாதையில் செல்ல வேண்டும் என்று தேர்ந்தெடுப்பவர்கள் அல்லாவின் உதவியால் அதில் பயணிப்பார்கள் எனக்கு எதுவும் வேண்டாம் அல்லாவின் நாட்டப்படிதானே நடக்கிறது தீமையும் செய்வேன் நன்மையும் செய்வேன் என்பவர்கள் தீமையின் பாதையில் பயணிப்பார்கள் அல்லாஹ் ரபுல் அலமின் நாடியதை அல்லாஹ் ரபுல் அலமீன் படைப்பார் அதனால் எல்லாம் கதர் என்று இருக்க முடியுமா அவருடைய காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை ஒருவர் வந்தார் செய்திருந்தார் விபச்சாரத்தை விட்டு அவருடைய வழிகளை விட்டு பாதுகாப்பான போனார்கள் என்றால் தண்டனையே அவர் சொன்னார் அல்லாவின் கதரால் தான் நான் விபச்சாரம் செய்தேன் என்ன சொன்னார் அல்லாவின் கதரால் தான் நான் என்ன செய்தேன் உபச்சாரம் செய்தேன் அல்லாஹ் நாடாமல் செய்திருக்க முடியுமா அல்லாஹ்வின் கதலால் தான் உபச்சாரம் செய்தேன் தோழர்களை அழைத்தார்கள் உனக்கு தண்டனையை கொடுங்கள் அவரிடத்தில் சொன்னார்கள் அல்லாஹ் நாடியதால் தான் உனக்கு தண்டனையும் கொடுக்கிறேன் நீ அப்படி பேசினால் நானும் அப்படி பேசுகிறேன் அல்லாஹ் நாடியால் தான் உபச்சாரம் செய்தாய் அல்லாஹ் நாடியால் தான் உனக்கு தண்டனையும் பெற்றுக்கொள் இப்ப கதர் என்பது அல்லாஹ் அறிந்தது அல்லாஹதை எழுதியது அல்லாஹதை நாடியது அல்லாஹ் அதை படைத்தது படைத்ததில் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை அல்லா மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறான் அந்த தேர்ந்தெடுப்பின்படி மனிதன் தன்னுடைய பாதையை அமைத்துக் கொண்டால் அவன் நன்றி செலுத்துபவனாகவும் மாறலாம் மாறு செய்பவனாகவும் மாறலாம் ஆனால் இதுவெல்லாம் அல்லாஹுடைய அழிமை இல்லாமல் கிடையாது அவன் எப்படி தேர்ந்தெடுப்பான் என்றும் அல்லாவிற்கு தெரியும் அவன் மாறு செய்வானா என்றும் அல்லாவிற்கு தெரியும் என்ன கேள்வி வரும் அப்படி என்றால் ஏன் அல்லா விடுகிறான் இது கேட்க கூடாது ஏன் அல்லா விரிகிறான் கேட்க கூடாது அல்லாவுடைய எளிமையில் உள்ளது அது அல்லாவுடைய கதரில் உள்ளது அல்லாஹ் ரப்புல அவன் நாட்டத்தில் உள்ளது எப்படி புரியலாம் எப்படி அவங்க சொன்ன அவள் ஜமாத்துடைய உழமாக்கள் புரிந்தார்கள் கொஞ்சம் புரிய கதருடைய விஷயத்தை முழுமையா அறிய முடியாது அது மறைக்கப்பட்ட அழி நம்முடைய புரிதலுக்கு குரான் சொன்னா சொல்லக்கூடிய ஆதாரங்கள் அடிப்படையில் புரியலாம் எப்படி கதர் என்பது அல்லா முடிவு செய்வதால் முடிவு செய்ததால் தான் நடக்கிறது என்பது கிடையாது அல்ல முடிவு செய்வான் முடிவு செய்தான் அதனால் தான் நடக்கிறது என்பது கிடையாது அல்லாஹ் நடப்பதை அறிந்திருந்தான் அறிந்திருந்ததை எழுதினான் எழுதியதை நாடினான் நாடியதை படைத்தான் அந்த மனிதனே செய்தார் புரியுதா கதர் அல்லாஹ் நாடியதால் தான் நடக்கிறது ஆனால் அல்லாஹ் எழுதியதால் தான் இது உருவாகியதா அல்லாஹ் எழுதியதால் தான் இவன் சொர்க்கவாதியாக எழுதியதால் தான் நரகவாதியாக மாறினானா அல்லாவிற்கு தெரியும் இந்த படைப்பை படைத்தால் இந்த படைப்பிற்கு நான் இதை கொடுத்தால் அவன் எதை தேர்ந்தெடுப்பான் என்பதை அல்லாவிற்கு தெரியும் அதை அல்லாஹ் எழுதினான்

அல்லாவிற்கு தெரியும் மறுமை மறுமை வருவதற்கு முன்னால் எந்த பிள்ளை பிறக்கும் என்று எப்போது ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அதை பதிவு செய்யும் பொழுதும் அதை பதிவு செய்வதற்கு முன்னாலும் அல்லாஹுடைய அழிமை தெரியும் இப்படி ஒரு குழந்தை பிறக்கும் என்பதை அல்லாஹ் அதை அறிந்திருந்தான் அல்லாஹ் அதை எழுதினான் அல்லாஹ் அதை நாடினான் அல்லாஹ் அதை படித்தான் புரியலையா

நேர்வழி இருந்து புரிதல் இல்லை என்றால் இப்படித்தான் அவன் தடுமாறுவான் அல்லாஹிடத்தில் பிரார்த்தனை செய்வோம் கற்றுக் கொடுத்தாய் எனக்கு அந்த கற்றுக்கொடு சுலைமானுக்கு புரிய வைத்தாய் அந்த அழிமை எனக்கு அதை புரியவை கேட்கக்கூடிய அழகிய பிரார்த்தனை